செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். காட்டுமன்னார்கோவில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் உறவினர்கள் பெட்ரோல் ஊற்றி கொண்டதால் பரபரப்பு. காட்டுமன்னார்கோவில் அனுமதி இல்லாமல் இயங்கி வந்த டாஸ்மாக் பார் பார் அடித்து நொறுக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் கக்கன் நகரைச் சேர்ந்த மாதவன் என்பவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாரில் தாக்கியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி பலமுறை உயர் அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் மாதவன் உறவினர்கள் மறியல் செய்து பெட்ரோல் ஊற்றி கொண்டதால் பரபரப்பு.